இந்த வண்டி 2005, ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸு எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. 2026க்கு எஃப்சி இன்சூரன்ஸு. வண்டியோட ரேட்டு 1.75 சொல்கிறாங்க. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. அஞ்சு டயர் புதுசு. ஃபுல் வேலை ஃபுல் ஒர்க்கிங் பண்ணியிருக்குது. ஏசிலேருந்து எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்கு. இந்த வண்டி 2005, ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸு எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. 2026க்கு எஃப்சி இன்சூரன்ஸு. வண்டியோட ரேட்டு 1.75 சொல்கிறாங்க. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. அஞ்சு டயர் புதுசு. ஃபுல் வேலை ஃபுல் ஒர்க்கிங் பண்ணியிருக்குது. ஏசிலேருந்து எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்கு.